உக்கார்யா குடிச்சிருப்பான் இல்லாட்டி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு கைகளாலும் அந்த ரோஜா பூக்களை இரண்டு பக்கத்திலும் வாரி விசிறிக் கொண்டே வர கடற்கரையிலே சென்று லட்சக்கணக்கான தமிழர்கள் திரண்டு அந்த கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகின்ற போது உட்காரியா இல்லையா உட்காரியா இல்லையா குடிச்சிருப்பான் இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான் எல்லா மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது மாதிரி அமைதியா இருக்கிற போது ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற போது ஒருவன் கூச்சலிடுகிறான் என்றால் பத்தின் காரணமாக அல்ல மது போதையின் காரணமாக இதை நான் நன்கு அறிந்ததால் தான் நாடு சுற்றி வந்தேன் மதுக்கடைகளை மூடுவதற்கு மூடுவதற்கு கடைகளை என் அன்னை மாரியம்மாள் இந்த போராட்டங்களால் தான் இன்னும் ஐந்து வருடம் உயிர் வாழ வேண்டிய என் தாயார் மாரியம்மாள் மறித்து போனாள் நான் இதை ஞாபகப்படுத்துவதற்கு காரணம் இளைய தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது மதுவின் பிடியிலே போதை பொருட்களின் பிடியிலே பாழாக் கொண்டிருக்கிறது பாலகர்களின் வாழ்க்கை இளைஞர்களின் வாழ்க்கை இதை சொல்லிவிட்டு மீண்டும் விட்ட இடத்துக்கே தொட வருகிறேன் அதுதான் ஒரு பேச்சாளர் செய்ய வேண்டிய வேலை எங்கே சென்றாலும் மீண்டும் நீ எந்த இடத்திலே விட்டாயோ அதை மல்லிகை பூச்சரத்தை தொடுப்பதைப் போல அங்கே கொண்டு வந்து பேச்சை கோற்பதுதான் ஒரு பேச்சாளனுடைய ஆற்றல் என்பதை நான் நன்கு அறிந்தவன்